ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கேன், சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா நண்பர்களே, இப்போ வந்து நீங்கள் யாரையாவது சந்தேகமாக வந்து நினைக்கிறீங்க, அவங்க வந்து யாருக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுறாங்க, யாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஃபோன் கால் வருது, அந்த மாதிரி நம்பர்கள்லாம் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணி எடுக்கணும், கிராக் பண்ணி எடுக்கணும்னா இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நம்ம கிராக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து எந்த லொக்கேஷனில் இருக்காங்க, எந்த ஊரில், எந்த இடத்துல, எந்த நாட்டில் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி எஸ்எம்எஸ் வந்து வருது போகுது, இந்த மாதிரி அனுப்புறது, அதே மாதிரி அவங்க ஃபோனுக்கு வர்றது எல்லாமே நம்ம தெள்ளந்தெளிவாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து ஃபோனே வாங்கி கொடுத்துட்றோம், வாங்கி கொடுத்துட்டு பேரண்ட்ஸ் மார்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், சரிங்களா? யாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எந்த நம்பர் வருது என்னென்று நம்ம கண்டுபிடிக்க முடியல, சரிங்களா? இந்த மாதிரி அப்ளிகேஷனை வந்து அவங்க ஃபோனில் போட்டு கொடுத்து இந்த அப்ளிகேஷனவே அப்படியே போட்டு கொடுத்து இது மூலியமாகவே ஹேட் பண்ணி விடலாம், சரிங்களா? அவங்களுக்கு வந்து எதுவுமே ஒரு அடையாளமே தெரியாமல் சூப்பராக ஹேட் பண்ணி கொடுத்து அவங்க கையில் கொடுத்துடலாம். நம்ம ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம கோகுலில் போய்கிட்டு நம்ம சர்ச் பண்ணி எப்படி பார்க்குறது அப்படின்றத வாங்க வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா நண்பர்களே? கண்டிப்பாக நான் அப்ளிகேஷனுக்குள்ளே உள்ளே போகிறேன். நீங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து தயவு செய்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணவே மாட்டுறீங்க, வர வர என்னென்னு தெரிய மாட்டுது. தயவு செய்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அடுத்த நண்பர்களும் கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க, சரிங்களா நண்பர்களே? இப்போ இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்னா வீடியோக்கு மேலே கண்டிப்பாக லிங்க் இருக்குது, நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து நியூ ரிஜிஸ்டர் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். அதில் போய்கிட்டு உங்களுடைய இமெயில் பாஸ்வேர்டை கரெக்டாக நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருங்க. கிரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஓப்பன் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதவே வந்து நம்ம வந்து ஹைடு ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம், உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் ஹைட் ஆகும். உங்களுக்கு வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும்னா கீழே இருக்க கட்டத்தை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அது கிளிக் பண்ணீங்கன்னா அன்இன்ஸ்டால். இப்போ வந்து பாருங்கள், ஹைட் ஆப்ஷன் கொடுத்துட்டு ஹைட் ஐக்கான் இருக்குல்ல, இதை வந்து இந்த அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன் இந்த ஃபோன்லேருந்து அப்படியே எடுத்து விட்றேன் பாருங்களேன். அப்படியே நீங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து எஸ் கொடுத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஓடிடும். இப்போ பாருங்கள், ஓடும் பாருங்களேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த அப்ளிகேஷன் அப்படியே ஓடும் பாருங்களேன். ஓடணுன்னா நீங்கள் வந்து ஓடிடுச்சா இந்த அப்ளிகேஷன் இந்த ஃபோன்லேருந்து ஓடிடுச்சா பார்த்தீங்களா நண்பர்களே? இப்போ யாரை வந்து கண்காணிக்கிறீங்களோ அவங்க ஃபோனில் போட்டுட்டு இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு நியூ ரிஜிஸ்டர் அக்கௌண்ட் இருக்கும், அதில் உள்ளே போகிறீங்க. உள்ளே போயிட்டு இமெயில் கொடுக்குறீங்க, கரெக்டான இமெயில் கொடுக்குறீங்க, பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க. கொடுத்து முடிஞ்சு லாகின் பண்ணீங்கன்னா அந்த அப்ளிகேஷனு ஓப்பன் ஆயிரும் அவங்க ஃபோனில். ஓப்பன் ஆகிட்டு அந்த ஹெய்டை வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஹேட் பண்ணி விட்டு அவ்வளோதான், அந்த அப்ளிகேஷனு அவங்க ஃபோனில் விட்டு ஓடி போயிடும், அவ்வளோதான். அந்த ஃபோனில் இருக்காத அடையாளமே தெரியாது. மறுபடியும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா அவங்க ஃபோனை வாங்கிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஆஸ் ரெண்டு சைவரு இப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணு போடுங்க, சரிங்களா? போட்டு ஸ்டார் போட்டு நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா இப்போ அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும் பாருங்களேன்.
ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் அதுக்கு பிறகு இந்த அப்ளிகேஷனை பார்க்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? அவங்க ஃபோனில் போட்டு கொடுத்துறீங்க. போட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கொடுத்துறீங்க. அவங்க ஃபோனில் யாருக்கு வந்து சந்தேகப்படுறீங்களோ கண்காணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஃபோனில் இந்த அப்ளிகேஷனை போட்டு கொடுத்துட்டு உங்கள் ஃபோனில் வாங்க. உங்கள் ஃபோனில் வந்துட்டு நீங்கள் வந்து யூசி ப்ரௌசர், குரோம் ப்ரௌசர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூகுள் ப்ரௌசரில் போயிட்டு, இப்போ நான் யூசி ப்ரௌசரில் போகிறேன். சரிங்களா? யூசி ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் வந்து கூகுள் கூகுள் இருக்குல்ல, அதில் போங்க. போய்கிட்டு உங்கள் ஃபோனில், சரிங்களா, உங்கள் ஃபோனில் இந்த அப்ளிகேஷன் உங்கள் ஃபோனில் தேவை கிடையாது. சரிங்களா? கூகுள் ப்ரௌசரில் போய் கூகுளில் போயிட்டு நீங்கள் போயிட்டு இதே மாதிரி கொடுக்கணும். சரிங்களா? T H E T R U T H S P U L O G I N இதே மாதிரி கொடுத்துருங்க. கரெக்டாக அந்த சர்ச் பாக்ஸில் இதே மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதே மாதிரி ஓப்பன் ஆகுனா அந்த ஃபஸ்ட்டுலேயே இருக்கு பார்த்தீங்களா, எல்ஓஜிஐ ஜிஐஎன் இருக்கு பார்த்தீங்களா, அதவே நீங்கள் கரெக்டாக கொடுங்க. கிளிக் பண்ணுங்க. மொதல் ஆப்ஷனவே நீங்கள் கொடுங்க. சரிங்களா? கொடுத்தன்னையே உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதே மாதிரி ஓப்பன் ஆயிருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ண நீங்கள் வந்து இந்த இமெயிலை இந்த இடத்துல கொடுக்கணும். நான் வந்து கொடுத்துருக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன். அவங்க ஃபோனில் யார் ஃபோனில் போட்டு நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தீங்களோ அவங்க ஃபோனில் இருக்க இமெயிலை கரெக்டாக வந்து கொடுக்கணும். பாஸ்வேர்டை கரெக்டாக கொடுக்கணும். சரிங்களா? இமெயிலையும் கொடுத்துருங்க, பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் வந்து லாக்கிங் பண்ணுங்கள். லாக்கிங் பண்ணுன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? உங்கள் ஃபோனில் இந்த அப்ளிகேஷன் தேவை கிடையாது. நீங்கள் வந்து கூகுளில் யூசி ப்ரௌசர், குரோம் ப்ரௌசரில் நான் எப்படி போனேன் அதே மாதிரி தான் நீங்கள் போய்க்கிறணும். சரிங்களா? அவங்க ஃபோனில் போட்டு நீங்கள் ஹைடு பண்ணி கொடுத்துருங்க. அவங்க வந்து என்ன கருப்பா சிவப்பா எதுவுமே உங்க அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா நண்பர்களே? இப்போ பாருங்கள், சைடில் பாருங்கள், சைடில் இப்படியே வந்துட்டு இப்போ நாலு ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கண்காணிச்சுக்கலாம். மொதல் வந்து லொக்கேஷன், அவங்க வந்து எந்த ஊரில் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா வந்து ஏதாவது ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு நான் அந்த இடத்துல இருக்கேன் இந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நண்பர்களுக்கெல்லாம் இப்படி தான் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா நண்பர்களே? பாருங்கள், இப்போ வந்து அவங்க எந்த ஊரில் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு, நம்ம வந்து எந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு நம்ம அப்படியே மேப்பு மூலியமாக அப்படியே நம்ம வந்து ஸ்பூன் பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணி இப்படியே நம்ம வந்து பார்த்துக்கிறோம் தான். சரிங்களா நண்பர்களே? இப்படியே நம்ம வந்து பார்த்துக்கிறோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து எஸ்எம்எஸ் கால் செட்டிங்கில் போயிட்டேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதவே காட்டுறேன். கால் பண்ணது பாருங்கள் நண்பர்களே, அந்த நண்பர் ஃபோனில் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அவர் இந்தியாவில் இருக்கார். அவர் யார் யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஃபோன் வந்தது போனது, அவர் வந்து நம்பர் முதல்ல நான் அப்படியே எடுத்துடலாம். பார்த்தீங்களா? இந்தியா நம்பராக காட்டுது பார்த்தீங்களா? அவர் இந்தியாவில் இருக்கார், நான் வந்து இங்கே லெபனான் நாட்டில் இருக்கேன். லெபனான் பைரூத்தில் வெளிநாட்டில் இருக்கேன். சரிங்களா நண்பர்களே? பாருங்கள், அவர் பேர், அவர் வந்து கான்டாக்டில் பேர் பதிஞ்சு வச்சது, அதே மாதிரி நம்பர் எல்லாமே டீட்டெயில்ஸு. நம்ம நம்பர் எடுத்துட்டாலே நம்ம வந்து அதுக்கு பிறகு ஓட போனால் இது எந்த ஊர் எந்த நாட்டிலேருந்து வந்துச்சு என்னன்ற டீட்டெயில்ஸ் நம்ம தெளிவாக எடுத்தலாம். சரிங்களா நண்பர்களே? நம்பரை நம்ம தெளிவாக எடுத்தலாம். அதுக்கடுத்து எஸ்எம்எஸ் நான் வந்து காட்டல, எஸ்எம்எஸ். சரிங்களா? இந்த எஸ்எம்எஸ் போனீங்கன்னா பாருங்க நண்பர்களே, அவங்க வந்து எஸ்எம்எஸ் வந்தது போனது அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நெட்டு ஸ்லோவாக இருக்கு. வருதா? ஓகே, அவர் வந்து எஸ்எம்எஸ் பண்ணது, எஸ்எம்எஸ் வந்தது, ஒரு எஸ்எம்எஸ் தான் வந்திருக்கு அவர் ஃபோனுக்கு. சரிங்களா? எல்லாம் வந்து டெலிட் பண்ணி விட்டுருப்பார் போல. சரிங்களா? இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா நண்பர்களே? இது இதுக்கடுத்து நீங்கள் வந்து மேலும் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பு, ஐஎம்ஓ, பேஸ்புக், வைப்பர் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நண்பர்களே, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னு எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும், ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா நண்பர்களே, இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பணம் கட்டணும். இப்போ இந்த நாலு ஆப்ஷனுக்கு மட்டும் இந்த அப்ளிகேஷனுக்கு ஃப்ரீயாக பார்க்க கொடுக்குறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு மெயின் வந்து நம்பர் யார் எந்த நம்பர்லேருந்து வந்திருக்கு, எந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம நம்பரை இதிலேயே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி லொக்கேஷன் எந்த இடத்துல இருக்கான்ற டீட்டெயில்ஸ் நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். நாலு ஆப்ஷன் வந்து நான் சொன்ன நாலு ஆப்ஷனும் ஃப்ரீயாக பார்க்க இப்போ இப்போதைக்கு கொடுக்குறாங்க இந்த அப்ளிகேஷனில். புதுசாக அப்டேட் பண்ணாங்க, அப்டேட் பண்ணி வாட்ஸ்அப் பார்க்கலாம், அதே மாதிரி கால் ரெக்கார்டு எல்லாமே வந்து நம்ம இதிலேயே பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் வந்து உடனே உடனே நான் வீடியோ பண்ணி போட்டுருவேன். சரிங்களா நண்பர்களே? இப்போதைக்கு இந்த நாலு இதை வந்து நீங்கள் வந்து யாரை வந்து கண்காணிக்கணுமோ அவங்க ஃபோனில் போட்டு கொடுத்துருங்க. சரிங்களா? போட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கிராக் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். அவங்க யாருக்கு ஃபோன் பண்ணாங்க, எந்த நம்பர்லேருந்து அவங்க ஃபோனுக்கு நம் ஃபோன் வந்திருக்கு அப்படின்ற நம்பரை நம்ம கிராக் பண்ணி எடுத்துட்டாலே அப்புறம் நம்ம வந்து அவங்க திருடுறாங்களா என்ன உண்மையில யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். சரிங்களா நண்பர்களே? அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்கேன். தயவு செய்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, மற்ற நண்பர்களும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா நண்பர்களே? அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் நல்ல ஒரு தகவலுடன் கண்டிப்பாக சந்திக்கிறேன். உங்கள் நண்பன் Shanmugavel. Okay, thank you friends.
Yeah.